தொடர்ச்சியாக வரும் கனமழை காரணமாக நகரம் மற்றும் நானாட்ட பிரதேச பிரிவுகளிலே பெருமளவான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் மன்னார் நகர பிரதேச பிரிவிலே நாற்பத்தி மூன்று கிராமங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் பன்னிராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதே போன்று நானாட்டான் பிரதேச பிரிவில் மூன்று கிராம அலுவலர் பாதிக்க பிரிவுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது அதிலே பதினாறு குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இதுவரை மன்னார் மாவட்டத்திலே பதினான்கு பாதுகாப்பு மையங்கள் உருவாக்கப்பட்டு முன்னூற்றி அறுபத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் தங்க தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு உணவு முதலிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு சிறப்பான முறையிலே மன்னார் மாவட்டத்தின் வெள்ள நிலைமையை கட்டுப்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கின்றது அத்துடன் மன்னார் மற்றும் நானாட்டாம் பிரதேச பிரிவிலே பதினாறுக்கும் மேற்பட்ட ஜேசிபி வாகனங்கள் பணி கமர்த்தப்பட்டு வெள்ளம் தூங்கியுள்ள பகுதிகளிலிருந்து வெள்ள நீர் கடலுக்கு அப்புறப்படுத்தப்பட்டு வேறு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இதனை விட தற்பொழுது பெங்கால் குறைந்த தாழமுக நிலைமை நிலைமையால் மன்னார் மாவட்டமும் பாதிக்கப்பட இருப்பதன் காரணமாக இந்திய தினம் அனைத்து திணக்கலங்களையும் அழைத்து இந்த பெங்கால் குறைந்த தாளமுக நிலைமையினை இவ்வாறு எதிர்கொள்வது சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது அதற்கனவாக அந்த குறிப்பிட்ட நிலைமையிலிருந்து அந்த பாதிக்கப்படுற மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவது மற்றும் தற்பொழுது காப்பூத்த உயர்தர பரீட்சைக்கு எதிர்நோக்கி இருக்கின்ற மாணவர்களை வெள்ள பாதிப்பு உள்ள பிரதேசங்களிலிருந்து இவ்வாறு பாதுகாப்பான முறையில் அவர்கள் பரீட்சைக்கு தோற்றுவது சம்பந்தமாகவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அத்துடன் தற்பொழுது உள்ள கா குறைந்த காற்றழுத்த நிலைமையை கருத்தில் கொண்டு மன்னார் மாவட்ட மக்களை மீனவர்களை கடற்கொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்ற அந்த அறிவுறுத்தலும் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது ஏனெனில் இந்த குறித்த காற்றழுத்த நிலைமையின் காரணமாக மன்னார் மாவட்டத்தில் நானூறு மில்லி மீட்டர் மழவூச்சி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது இது மன்னார் மாவட்டத்திலே சராசரியாக கிடைக்கின்ற மலபூர்ச்சியின் மூன்றிலொரு அள பங்கு மழை மல ஊழ்ச்சி ரெண்டு அல்லது மூன்று நாள் நாள்களில் கிடைக்கப்படும் பொழுது அது மன்னார் மாவட்டத்திலே பாரிய உள்ள இனத்தத்தை ஏற்படுத்தும் எனவே இதை தடுப்பதற்குரிய சகல ஏற்பாடுகளும் முப்படையினர் மற்றும் போலீசார் மற்றும் திணைக்களங்களில் தொடர்புள்ள திணைக்களங்களுடன் சேர்ந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது தற்போதைய நிலைமையிலே தற்போதைய நிலைமையிலே மன்னார் மாவட்டத்தின் உள்ள நிலைமை கட்டுப்பாட்டு நிலைமையிலே காணப்படுகிறது நன்றி